திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் ஊழியர்களுடன் ஆந்திராவை சேர்ந்த பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அண்ணாமலையார் கோவில் பராசக்தி அம்மன் சன்னதிக்கு குழந்தையுடன் வந்த ஆந்திராவை சேர்ந்த தம்பதியர் தரிசனம் செய்ய வரிசையில் சென்றுள்ளனர். அப்போது குழந்தை பசி எடுத்து அழுத நிலையில் கதவை திறந்து விடுங்கள், நாங்கள் வெளியே சென்று விடுகிறோம் என அந்த பெண் கூறியுள்ளார். ஆனால் கோவில் ஊழியர்கள் மறுத்த நிலையில் ஆத்திரமடைந்த பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். விழுப்புரம் அருகே மேல்பாதி கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் இரண்டாவது நாளாக மக்கள் தரிசனம் செய்ய வராத நிலையில் போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
இக்கோவிலில் அனைத்து தரப்பு மக்களும் சுவாமி தரிசனம் செய்யலாம் என்றும் அவர்களை தடுத்தால் கைது செய்ய வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இரண்டாவது நாளாக ஊர் தரப்பிலிருந்து யாரும் வழிபாடு நடத்த வராத நிலையில் முதல் நாள் சுவாமி தரிசனம் செய்த பட்டியலின மக்களும் வரவில்லை. இரண்டாம் கால பூஜைக்கு பின் நடை சாத்தப்பட்டது. இந்த நிலையில் சோம்பட்டு கிராமத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் கோவில் வெளியே நின்றபடி சுவாமி தரிசனம் செய்த பின் பொங்கல் பிரசாதத்தை அங்கிருந்தவர்களுக்கு வழங்கிவிட்டு சென்றனர்.